வாங்க, இன்னைக்கு வந்து குடமுழுக்கு விழாவுக்கு வந்திருக்கோங்க. ஏழு கன்னிமார்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கூடவே முனீஸ்வரர், விநாயகர், நவகிரகங்கள், அமைச்சார் இவங்களையும் சேர்த்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கங்க. ஆற்றங்கரையோரத்தில் இருந்து வெயில் மழையில் கஷ்டப்பட்டு இருந்த அம்மன்களுக்கு இன்னைக்கு தாங்க விடிவு காலம் பிறந்திருக்கு. இருபத்தி ஒரு தலைமுறைகளாக வணங்கிட்டு வராங்க இந்த அம்மனை. இந்த அம்மனுக்கு இந்த தலைமுறையினர்கள் முயற்சி எடுத்து புதுசாக கோவில் கட்டி அதை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இன்னைக்கு அது குடமுழுக்கு திருவிழாங்க. அதை பார்க்குற உங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோங்க. இங்கே வந்த கோவிலுக்கு வந்த எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறோங்க. இந்த கோவில் இப்போ கும்பாபிஷேகம் பார்க்குறதுக்காக நாங்களும் சென்னையிலேருந்து வந்தோங்க. இது எந்த ஊரில் இருக்குன்னு கேட்குறீங்களா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் பூதேரி கிராமம் அரியநல்லூர் கிராமம். இங்கே தாங்க ஆற்றங்கரையோரத்தில் இருக்காங்க ஏழு கன்னிமார்கள்ங்க. இத்தனை நாளாக அந்த அம்மன்களுக்கு வெயில் மழையில் காஞ்சிட்டு இருந்த அம்மன்களுக்கு இந்த தலைமுறையினர் முயற்சி எடுத்து கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறவங்க. இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை வீடியோவை பார்க்குற நீங்களும் உங்கள் குடும்பத்தை குடும்பத்தில் இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறவங்க. ஒரு கும்பாபிஷேகத்தை நம்ம பார்க்குறதுனால பன்னெண்டு வருஷத்துக்கான புண்ணியம் கிடைக்குதுங்க, குட் வைப்ரேஷன் கிடைக்குதுங்க. அதனால எங்கே கும்பாபிஷேகம் நடந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அந்த கொஞ்ச நேரம் அங்கே போய் நின்று அந்த புனித நீர் உங்கள் மேலே படுற மாதிரி பாருங்க. அது அவ்வளோ விசேஷங்க, அவ்வளோ குட் வைப்ரேஷனுங்க, நல்லதே நடக்குங்க. அது இன்னைக்கு காலையில் தாங்க ஏழரை ஒம்போதுக்குள்ளே கும்பாபிஷேகம் நடந்துச்சுங்க. இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமைங்க. இதுக்காகவே எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, எவ்வளோ பேர் நன்கொடை கொடுத்துருந்தாங்கங்க, எவ்வளோ பேர் வந்து தரிசனம் பண்ணாங்க. அங்கே வந்து எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறோங்க. நம்ம வந்து எப்போ கோயிலுக்கு போனாலும் நமக்கு வேண்டிக்கிறத விட அடுத்தவங்களுக்காக வேண்டிக்கோங்களேன், அதுவும் சிறப்பாக நடக்குங்க. அதனால நமக்கும் நன்மை ஏற்படுங்க. நல்ல விஷயம் தானே. இது நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லித் தரலாம். குடமுழுக்கு விழா எங்கே நடந்தாலும் மிஸ் பண்ணாதீங்க. ஏழு கன்னிமார்களோட குலதெய்வம் யார் யாரெல்லாம் வணங்குறவங்க இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இதை தரிசனம் பண்ணிக்கோங்க. வந்து முடிஞ்சால் பாருங்க. இது விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி வட்டத்தில் இருக்கிற பூதேரி கிராமத்தில் இருக்குங்க. ஆற்றங்கரையோட இருக்குங்க. காவல் தெய்வங்கள்லாம் இருக்காங்க. முனீஸ்வரர் இருக்காருங்க. அவ்வளோ அருமையாக பெரிய கோவிலுங்க, நல்லா இருக்குங்க. அழகாக கட்டியிருக்காங்க, உயிரோட்டத்தோடு இருக்குங்க. எத்தனை பேர் வந்து தரிசனம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? கோபுர கலசங்க. அங்கே பாருங்கள், நன்னீராட்டு விழா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. வணங்கிக்கோங்க. இந்த கோவிலை எடுத்து நடத்தி இவ்வளோ பெரிய திருவிழாவை ஏற்படுத்தின எல்லாருக்கும் நன்றிங்க. அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோங்க. இதை பார்க்குறவங்க நீங்கள் தரிசனம் பண்ணுற நீங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோங்க. இந்த திருவிழாக்காக சுற்றுப்பட்டு இருக்கிற எல்லா கிராமத்துல இருந்தும் எல்லாரும் வெளியூர்ல இருந்து வந்ததுனாலங்க. திருவிழானாலே நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாரையும் பார்க்க முடியும் இல்லைங்க. அதுலேயும் ஒரு சந்தோஷம் தானே. இந்த மாதிரி விசேஷத்தில் தானே நம்ம வந்து நம்ம சொந்தக்காரங்களை எல்லாரையும் பார்க்க முடியும். நானும் இன்றைக்கி என் பழைய ஃப்ரெண்ட் ஒருத்தியை பார்த்தேங்க. அதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என் கூட படித்தவ அவ கண்டுபிடிச்சிட்டா. அவளும் கண்டுபிடிச்சிட்டு எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்குன்னா எனக்கும் அவளுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு. இந்த மாதிரி நிகழ்வெல்லாம், இந்த திருவிழா விசேஷங்கள் இதுக்கெல்லாம் போனால் தானேங்க நடக்கும். உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முனீஸ்வரர், விநாயகர், அமைச்சார், ஏழு கன்னிமார்கள் எல்லாரோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறவங்க. இந்த கோவிலில் இருந்து உங்களுக்காக இந்த வீடியோ போடுறாங்க. எல்லாரும் பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.